வணக்கம் நண்பர்களே. ஹெச்.எம்.பி.வி வைரஸ், இந்த வைரஸ் சைனாவில் தொடங்கி அண்டை நாடுகள் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கோ மற்ற நாடுகளுக்கோ பரவி கொண்டிருப்பதாக ஒரு தகவல். இந்த தகவல்களில் உறுதிப்படுத்தப்பட்ட பகுதியும் இருக்கிறது, உறுதிப்படுத்தப்படாத பகுதியும் இருக்கிறது. அதனால்தான் இதில் சற்று குழப்பமான சூழல். இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோ. வீடியோ தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், முடிந்தால் அந்த அவேர்னஸ் வீடியோவை கொஞ்சம் எல்லாத்துக்கும் பரப்புங்க. இந்த ஹெச்.எம்.பி.வி வைரஸ் பற்றிய விஷயங்களை 4 பிரிவாக நான் வெளியிடுறேன், 4 வீடியோக்கள். அப்போ உங்களுக்கு அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணியிருந்தால் தான் அந்த வீடியோக்கள் வந்து சேரும். உபயோகமாக இருந்தால் ஒரு நோய் விழிப்புணர்வு, ரைட். இப்போ இந்த ஹெச்.எம்.பி.வி இது வந்து தமிழ்நாட்டில் 2 குழந்தைகளுக்கு, கர்நாடகாவில் சிலருக்கு என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இது உலகம் மிகவும் கொடூரமான கொரோனா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டு 5 ஆண்டுகள் முடிந்ததுக்கப்புறம் சைனாவில் இப்போ புதிய வகை நோய் பாதிப்புகள் வருவதாக தகவல் வருகிறது. 5 ஆண்டு ஆயிடுச்சு. இந்த ஹெச்எம்பிவியுடைய முழு பெயர் என்ன? Human metapneumo virus. Human metapneumo virus. இது ஏற்படும் பாதிப்புகள் அதிக அளவில் வடக்கு சீனாவில் தான் பதிவாயிருக்கு. தற்போது தமிழகத்தில் 2 குழந்தைகள் ஹியூமன் மெட்டாநியூமா வைரஸ் தொற்று ஏற்பட்டுள்ளதாக தமிழ்நாடு சுகாதாரத்துறை சென்னையில் தெரிவித்திருக்கு. சென்னையில் ஒரு குழந்தையும் சேலத்தில் ஒரு குழந்தைக்கு இது பதிவாயிருக்கு. அவர்கள் உடல்நிலை சீராக இருக்குது. அதான் ஃபார்ச்சுனேட், அதிர்ஷ்டவசமாக அவர்கள் கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். சுகாதாரத்துறையுடைய அப்சர்வேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சரி, இதே மாதிரி கர்நாடகாலையும் 2 குழந்தைகளுக்கு பதிவாகிருக்கிறதா செய்திகள் வருது. இப்போ இந்தியாவிலேயே முதன்முறையாக கர்நாடகாவில் தான் 2 குழந்தைகளுக்கு இந்த ஹியூமன் மெட்டாநியூமோ வைரஸ் உறுதி செய்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவிச்சிருக்கு. அப்போ கர்நாடகாவில் 2 குழந்தைகளுக்கு ஹெச்.எம்.பி.வி தொற்று இருப்பது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி மையத்தின் சோதனையின் போது தான் கண்டறியப்பட்டிருக்கு. மத்திய சுகாதார அமைச்சகம் தனது எக்ஸ் தள வலைப்பக்கத்தில் இந்த இதை வெளியிட்டிருக்கிறதா தகவல் வருது. சுகாதார அமைச்சகத்தின் கூற்றுப்படி 3 மாத பெண் குழந்தை தொற்று கண்டுபிடிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பிறகு அந்த குழந்தை மருத்துவமனையில் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டிருக்கு. அப்போ அந்த தொற்று வந்து கொஞ்சம் எளிதான ஆரம்ப கட்டத்தில் இருந்திருக்கு. 8 மாத குழந்தை ஒன்றும் ஹெச்.எம்.பி.வி நோயால் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தை பெங்களூரில் இருக்க மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரதா சொல்கிறாங்க. சரி, குழந்தையின் உடல்நிலை சீராக இருக்குது, மருத்துவ கண்காணிப்பு வைக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் மருத்துவர்கள் வெளியிடுற அறிக்கை. இதை பற்றி கர்நாடக சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த வைரஸ் ஏற்கனவே இந்தியாவில் இருப்பதாகவும் இதை ஹெச்எம்பிவியின் முதல் பாதிப்பு என்று அழைப்பது தவறு, குழந்தைகள் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர், இந்த வைரஸ் 1 முதல் 2% ஏற்கனவே இங்கே இருக்குன்னு அவர் சொல்கிறார். புதுசாக எங்கள் ஸ்டேட்டுக்கு வரலன்னு ஏதோ அவருடைய இது. சிறுமியின் குடும்பத்தினர் வெளிநாட்டுக்கு பயணம் செய்ததாக எந்த பதிவும் இல்லை. சீனாவில் அதே பரவும் அதே வகைதானா அல்லது இது வேறுபட்டதான்னு கூட இன்னும் தெரியாது. இந்திய அரசு எங்களுக்கு எந்த தகவல் கொடுக்கலன்னு கர்நாடக சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்கிறார். இந்த வைரஸ் தொற்று பாதிப்பு ஏற்பட்டால் இந்த நபருக்கு சளி மற்றும் கோவிட்-19 போன்ற அத்தனை அறிகுறிகளும் தென்படும். இந்த நோய் பாதிப்பு வேகமாய் பரவும் அப்படின்னு ஊடக செய்திகளை மேல்காட்டி ஒரு செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கு. சரி, சீனாவில் இந்த நோய் பாதிப்பு வந்து அசாதாரணமாக இருக்கவில்லை. ஹெச்.எம்.பி.வி வைரஸ் இந்த நேரத்தில் தொற்றும் ஒரு பொதுவான நோய் கிருமி. இது இந்த குளிர்காலத்தில் நிலைமையை நாட்டு அரசு உண்மையாக கவனித்து வருகிறது. இதுதான் அவங்களுடைய இது. இப்போது இந்த நோய் விவரங்களை வந்து எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி உலக சுகாதார அமைப்பு சைனாட்ட கேட்டிருக்கு. நோய் பாதிப்பு எங்கே தொடங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனாவில் உள்ள மருத்துவமனையில் அதிக எண்ணிக்கையில் நோயாளிகள் சிகிச்சை பெற்று வருவது போன்ற காணொலிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டது. அப்போ தான் அந்த நோயாளிகளுக்கு காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் இருந்திருக்கு. சீனாவில் பரவரும் இந்த வைரஸ் மக்களுக்கும் பெரும் சவாலாக இருப்பதாக கவலைகள் எழுந்திருக்கு. இந்த வைரஸ் 5 ஆண்டுகளுக்கு முன்பு உலகின் 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய கொரோனா வைரஸ் சீனாவின் வூஹான் நகரில் தோன்றியதாக நம்பப்படுது. சீனாவின் அரசு கவர்மெண்ட் செய்தி நிறுவன தளமான குளோபல் டைம்ஸ் கூற்றுப்படி வட சீனா, பெய்ஜிங், தென்மேற்கு நகரமான சோங்கிங் அண்ட் then சீனாவில் உள்ள குவாங்டங் மாகாணம் போன்ற பகுதிகள் ஹெச்.எம்.பி.வி வைரஸ் தொற்று பருவாகி இருக்கிறதா அந்த நிறுவனம் சொல்லுது. கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 27ஆம் தேதி ராய்டர்ஸ் வெளியிட்ட ஒரு செய்தியில், குளிர்காலத்தில் சுவாச பிரச்சனைகள் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு சீனாவின் சுகாதார நிறுவனங்கள் புதிதாக ஒரு நோய் கண்காணிப்பு அமைப்பை தொடங்கினதாக சொல்கிறாங்க. இப்போது சீனாவில் சுவாச பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை டிசம்பர் 3வது வாரத்தில் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. ஓகே, சீன அரசு அறிக்கையை சுட்டிக்காட்டி ராய்டர்ஸ் அப்படிங்கிறது இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. அதாவது சீனாவின் தேசிய நோய் கட்டுப்பாட்டு மற்றும் தடுப்பு அமைப்பினுடைய தலைவர் லீ ஜென்லாங் இதன் மூலம் அறியப்படாத காரணங்களால் ஏற்படும் நிமோனியா பாதிப்புகளும் கண்காணிக்கப்படும் சொல்கிறார். நிமோனியா பாதிப்புகள் நுரையீரலில் பாதிக்கிறது. இப்போ ரைனோ வைரஸையும் இந்த ஹெச்எம்பி வைரஸ் பாதிப்புகள் அதிகரித்து வருகிறது. அந்த அறிக்கையின்படி ரைனோ வைரஸ்னால தான், ரைனோ வைரஸ் மற்றும் ஹெச்எம்பி வைரஸ் இந்த ரெண்டு தான் அதிகப்படியாக பாதிச்சு வரதா சொல்கிறாங்க. சீனாவினுடைய வடக்கு பகுதியில் தான் பெரும்பாலான பாதிப்புகள் பதிவாயிருக்கு. மேலும் பாதிக்கப்பட்ட நபர்கள் 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகம். மேலும் ஹியூமன் மெட்டோனியூமோ வைரஸ் எங்கிருந்து உருவாகிறது அப்படிங்கிற பற்றி எந்த தகவலும் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இதுதான் உண்மை. எங்கே இதை கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு. அப்போ அண்டை நாடுகள் எல்லாம் கவலைப்படுது. நம்ம அண்டை நாடு இந்தியா.
இதற்கு முன்பு சீனாவில் பரவி இன்ஃப்ளூயன்சா ஏ மற்றும் பிற சுவாச பாதிப்புகளை ஏற்படுத்தும் வைரஸ்கள் குறித்து இந்தோனேஷியாவின் சுகாதார அமைச்சகம் கவலை தெரிவித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டது. இந்தோனேஷியா அதை கவனிச்சிட்டு இருக்குது. அப்போ மக்கள் அனைவரும் விழிப்புடன் இருக்க வேண்டும். முகக்கவசம் அணிவது, சோப்பு மற்றும் தண்ணீரை பயன்படுத்தி கைகளை கழுவுவது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்தோனேஷியாவினுடைய சுகாதார அமைச்சக செய்தி தொடர்பாளர் வித்யாவதி சமூக ஊடகங்களில் வெளியே வீடியோ வெளியிட்டு வேண்டுகோளும் விடுத்தார் அப்படின்னு இந்தோனேஷியாவுடைய செய்தி நிறுவனம் அந்தாரா தெரிவிச்சிருக்கு. அப்போது இந்தோனேஷியாவும் இதனால் கொஞ்சம் பாதிக்கப்படுது. சீனாவில் ஹெச்எம்பி வைரஸை இந்தோனேஷியா கண்காணித்து வருகிறது. தனது நாட்டிற்குள் வெளிநாட்டவர் நுழையும் வழிகளையும் இந்தோனேஷியா ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறது. காய்ச்சல் போன்ற அறிகுறிகளுடன் செல்லும் வெளிநாட்டு பயணிகளை தனிமைப்படுத்துவது நடவடிக்கைகளை நாடு மேற்கொண்டுள்ளது. ஹாங்காங்கில் ஹெச்.எம்.பி.வி வைரஸ் நோய்கள் பதிவாயிருக்கு. ஆனால் அந்த எண்ணிக்கை மிகவும் குறைவு அப்படின்னு ஹாங்காங் ஃப்ரீ பிரஸ் சமீபத்தில் செய்தி. சீனாவில் இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டோர் எண்ணிக்கை வேறு எங்கும் அதிகமாக இல்லை அப்படின்னு தொற்றுவியல் நிபுணர்கள் ஒருவரை மேற்கோள் காட்டி இந்த செய்தி சொல்லுது. இப்போ சீனாவோட பதில் என்ன? கடந்த வெள்ளிக்கிழமை சீன வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மாவோ நிங் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? ஹெச்.எம்.பி.வி வைரஸ் பற்றிய கேள்வி அவர்கிட்ட எழுப்பப்பட்ட போது அவர் சொன்ன வார்த்தை, குளிர்காலத்தில் வடக்கு அரைக்கோள பகுதியில் சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளை அதிகம் காணப்படுவது வழக்கம்தான். வடக்கு அரைக்கோள பகுதி அப்படின்னா அது சைனாவுடைய இதில் வருது. குளிர்காலத்தில் உலகத்தினுடைய இதில் சொல்கிறாங்க. குளிர்காலத்தில் சீனாவில் ஏற்படும் சுவாச பிரச்சனைகளை தடுப்பது மற்றும் கட்டுப்படுத்துவது குறித்த தகவல்களை வழங்க சீனாவின் தேசிய நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு அமைப்பு சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடத்துது. அதில் கடந்த ஆண்டோடு ஒப்பிடும்போது இந்த ஆண்டு இந்த நோய் தொற்று குறைந்த அளவில் பதிவானாலும் பாதிப்பின் வீரியம் கடுமையாக இருப்பதாக தெரிகிறது. சீனாவுக்கு பயணம் செய்வது பாதுகாப்பானது என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன்னு சொல்லிக்கிறார். அதாவது இந்த நோய் தொற்று கடுமையாக பதிவானாலும் நோயின் வீரியம் கடுமையாக இல்லை, அதனால் நீங்கள் பயணம் பண்ணலாம்னு சொல்கிறார். யார்? சீன வெளியுறவு துறையினுடைய செய்தி தொடர்பாளர். சரி, அது சீனா அந்த நாட்டுக்கு அது இப்போ நம்பர் ஒன் நாடாக இருக்குன்னு நினைக்கும் போது இதெல்லாம் இதாகிடும். சரி, சீனாவினுடைய இதை பற்றி இந்தியா என்ன நினைக்கிது? இந்தியா ஏன்னா இந்தியா இந்தோனேஷியா ஒரு இதை சொல்லிட்டு இந்தியா என்ன நினைக்கிது? சீனாவில் ஹெச்.எம்.பி.வி வைரஸ் தொற்று அதிகரித்து வருவதால் அண்டை நாடான இந்தியாவிலும் இந்த கவலைகள் இருக்குது. இது குறித்து கவலை கொள்ள எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்னு இந்திய சுகாதார சேவைகள் துறை இயக்குனர் மருத்துவர் அதுல் கோயல் அப்படி சொல்லியிருக்கிறார். ஓகே, இதே போன்ற வைரஸ் தொற்று எதுவும் இதுவரை பதிவாகலை. இந்தியாவில் சீனாவில் இருக்கிற மாதிரியே இல்லை வைரஸ் இல்லை. சரி, அப்போ இது போன்ற சுவாச பாதிப்புகளை ஏற்படுத்தும் வைரஸ் தொற்று பொதுவானது தான். இதன் காரணமாக சளி போன்ற நோய்கள் ஏற்படலாம். ஒரு வயதுக்குட்பட்ட குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு இந்த நோய் தொற்று காய்ச்சல் அறிகுறிகள் இருக்கலாம். ஆனால் தீவிர பாதிப்பு எதையும் ஏற்படுத்தாது. எனவே கவலை கொள்ள தேவையில்லை. குளிர்காலத்தில் சில நோய் பாதிப்புகள் அதிகம் இருப்பது வழக்கம்தான். நிலைமையை சமாளிக்க இங்கு மருத்துவமனைகள் முழு தயார் நிலையில் இருக்கிறது. எங்கே? இந்தியாவில் அப்படின்னு அதுல் கோயல் சொல்லியிருக்கார், இந்தியாவுடைய மருத்துவ இயக்கத்தினுடைய டைரக்டர். அதோடு இந்த நோய் பாதிப்பு குறித்த தரவுகளை கண்காணித்து வருகிறோம். டிசம்பர்லேருந்து நோய் தொற்றுகள் எண்ணிக்கையில் அதிகரிப்பு இல்லை, எண்ணிக்கையில் அதிகரிப்பு இல்லை. ஏதோ அன்னைக்கு யார் கண்டுபிடிச்சாங்களோ அதை மட்டும் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோன்றார். ஸோ சீனாவில் ஹெச்.எம்.பி.வி வைரஸ் தொற்றுகளை கண்காணித்து வருவதாக இந்திய சுகாதார அமைச்சகம் ஒரு செய்தி வெளியிடுது. ஒரு இந்திய நாளில் தகவல் சொல்லியிருக்காங்க. சமீபத்திய நாட்களில் சீனாவில் ஹெச்.எம்.பி.வி வைரஸ் தொற்று பாதிப்புள்ள மக்களுக்கு சுவாசிப்பதில் சிரமம் உள்ளதாக சுகாதாரத்துறை அமைச்சகம் இப்படி ஒரு வாசனை சொல்லியிருக்கு. அப்போது சுவாச பிரச்சனைகள், சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகளை உன்னிப்பாக கவனியுங்கள். இந்த விஷயத்தில் சர்வதேச நிறுவனங்களுடன் தொடர்பில் இருப்பதாக தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையத்தின் மூத்த அதிகாரி தெரிவிச்சிருக்கார். இப்போ என்னன்னா, இது குளிர், இதுலேருந்து என்ன அப்சர்வேஷன், இந்த குளிர்காலத்தில் ஏற்படுற சுவாச தடை, சுவாச கோளாறுகள், இந்த சுவாச தடையில் தூக்கத்தில் உயிர் பிரிதலும் நடக்குது. அதை பற்றி ஒரு விரிவான வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஸோ இதை நாம் மருத்துவர்கள் ஒரு அச்சம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக சொல்வார்கள். அதில் பெரும்பான்மை உண்மை இருக்கும். சற்று பொய் சொல்லணும் இல்லை, நம்மளை ரொம்ப பயமுறுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுவாங்க. நாம் இதை 2 மடங்கு ஜாக்கிரதையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. காரணம், அவ்வளோ அசர்த்தியாக இருக்கும்போது இந்த கிருமிகள் இதெல்லாம் வந்து லேப் டெஸ்ட்டில் மட்டும்தான் தெரியுது. நம் சாதாரண கண்களுக்கு தெரியாத ஒரு உயிரி அது. அந்த உயிரி இங்கே இருக்கா அங்கே இருக்கான்னு தெரியாது. அதனால் நம்ம 2 மடங்கு பாதுகாப்பில் இருக்கிறது நல்லது. சரி, இதை மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்திய அரசு என்ன சொல்லுது, சைனா என்ன சொல்லுதுன்னு சொன்னால் கூட, டெல்லியில் உள்ள சர் கங்காராம் மருத்துவமனையினுடைய குழந்தைகள் பிரிவு மருத்துவர் சுரேஷ் குப்தா என்ன சொல்கிறார், இது ஒரு புதிய வைரஸை இல்லை என்றார். 20 ஆண்டுகளாக இதை பற்றி மக்கள் அறிந்திருக்கிறார்கள். குளிர்காலத்தில் இதனால் நோய் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறது. இது காய்ச்சல் ஏற்படுத்தும் வைரஸை போன்றது. இருமல், சளி போன்றவருக்கு பொதுவாக பயன்படுத்தப்படும் மருந்துகளை இந்த நோய் பாதுகாப்புக்கு, இந்த நோய் பாதிப்புக்கும் கொடுக்கப்படும். பின்னர் நோயாளி ஓய்வெடுக்க அறிவுறுத்தப்படும். அவ்வளோதான், சிம்பிள்ங்கிறாரு மருத்துவர் சுரேஷ் குப்தா. பெரும்பாலும் இதற்காக அவர்களை மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்குமாறு யாரையும் ரெக்கமெண்டேஷன் பண்ண மாட்டோம். அதே மருத்துவமனையின் மார்பு மருத்துவத்துறை மூத்த ஆலோசகர் மருத்துவர் பாபி பலோத்ரா அப்படிங்கிறவர் என்ன சொல்றார், இதுவரை நாங்கள் பார்த்த அனைத்து நோய் பாதிப்புகளும் லேசான அறிகுறிகள் மட்டும்தான். இருந்தாலும் இது ஆஸ்துமா போன்ற கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் எனப்படும் நுரையீரல் பாதிப்பு கொண்ட நோயாளிகளுக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்படலாம். ஏற்கனவே அந்த நுரையீரலில் இவங்க சொன்ன அந்த பல்மனரி டிசீசஸ் அவர்களுக்கு இந்த ஹெச்.எம்.பி.வி வைரஸ் நோய் பாதிப்பு ஏற்படும் போது கூடுதல் சிகிச்சைகள் இருக்கலாம். அவர்களுக்கு சுவாசிப்பதில் அதிக சிரமம், சோர்வு மற்றும் காய்ச்சல் இருக்கலாம். இந்த வைரஸ் திரிவு இந்தியாவில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஆனால் கொரோனா வைரஸ் கடுமையான சுவாச பிரச்சனை ஏற்படுவது போல இதில் எந்த இதுவும் காணப்படுவதில்லை. சீனாவில் தற்போது பரவி வரும் இந்த வகை வீரியம், இந்த வைரஸின் வீரியம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பது மறுநாட்களில் தெரியும். இதுதான் மருத்துவர்கள் சொல்றது. அடுத்து ஹெச்எம்பி வைரஸ்னால் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் விரிவாக சொல்கிறேன். அதனால் வீடியோ நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணால் தான் இந்த விழிப்புணர்வு வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.